Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது makhanagravy தான். மக்கானா தாமரை விதை இருக்குங்க. இது எல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயுமே நமக்கு கிடைக்கிது. இது ரொம்பவே நமக்கு உடம்புக்கு நல்லது. அந்த கிரேவி தான் செஞ்சுருந்தேன். நேற்று நான் வந்து வல்லாரக்கீரை சப்பாத்தி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக தான் இதை செஞ்சுருந்தேன். அந்த வல்லாரக்கீரையும் இந்த கிரேவியோடு சாப்பிடும்போது ரொம்பவே எம்மியாக இருந்துச்சு. பசங்களுக்கு ஒரு நாள் வந்து இது லஞ்ச் பாக்ஸாகவே நான் கொடுத்து விட்டேன். நல்லா, ஏன்னா டெய்லி நம்ம சாப்பாடு கொண்டு போவோம், ஒரு நாள் டிஃபன் கேட்பாங்க இல்லையா, இதை மாதிரி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ தான் இது ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் மக்கானா, இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் வல்லாரக்கீரை சப்பாத்தியும் அந்த கிரேவியும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் அளவு நான் மக்கானாவை எடுத்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இல்லைன்னா டப்புனு ஃபுல் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா கலர் மாறிடும். இதை மாதிரி வறுபடும் போது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு சீக்கிரம் வ உடையும், உடச்சி பார்த்தோம்னா உட உடையாது. நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுபடணும். வறுக்க வறுக்க நம்ம இது மாதிரி அழுத்தினோம்னா சீக்கிரம், அதாவது முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல அதை மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம கனமான வானலாக இருந்தால் நமக்கு சீக்கிரம் கலர் மாறாமல் அதே சமயம் நமக்கு நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு தடவை நல்லாவே நமக்கு கலர் மாறி அழகாக நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பவுலை அதே சாரி அதே பேனை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. போட்டுட்டு ஒரு பட்டை போட்டுட்டு அடுத்தது நான் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன் நீல வாக்கில், அதை போட்டு நல்லா வதக்குங்க ஃபுல்லாத்தையும். ஃபஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளி பூ இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நார் இது வந்து தக்காளி வெங்காயம் சாரி வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த சமயம் நம்ம அரிஞ்சு வச்சிருந்த ரெண்டு பெரிய தக்காளி பெரிய தக்காளி தாங்க நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த அளவு புளிப்பு சுவை இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி துண்டு நாலு பல்லு பூண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஏற்கனவே நம்ம வந்து க மசாலா வாசனைக்கு ஒரு கிராம்பு மட்டும் போட்டிருக்கோம். நல்லா அந்த அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது நல்லாவே இருக்கும். இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் அதில் மஞ்சள் பொடி, நம்ம எவ்வளோ கிரேவி வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில்லி தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. ஆனால் நான் போடலை. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். அது கூட நாலு முந்திரி பருப்பும் போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு கிரேவி ஒரு திக்னஸ் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். அது இப்போ நான் இந்த தூள் போட்டு லைட்டாக ஒரு இது ஒரு வதக்கணுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு வானலில் இருக்கிற சூடுலேயே அது நல்லா நமக்கு நல்லா வ அந்த பச்சை ஸ்மெல்லு கொஞ்சம் போயிருக்கும். எடுத்து வச்சுட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு ரெண்டு மராட்டி முறுக்கு கொஞ்சம் கல்பாசி, ஏன்னா கல்பாசி போடும்போது மசாலா வாசனை நல்லா அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு ஒரு பட்டை போட்டிருந்தோம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, அந்த காரத்துக்கு தூள் எல்லாம் மஞ்சள் பொடி கொத்தமல்லி பொடி எல்லாமே போட்டோம்ல, அதை எல்லாமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு நமக்கு கல்பாசி போட்டு தாளிச்சதும் அதை அதில் போட்டு அதில் போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அப்புறம் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி போட்டு குலுக்கி அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா நீங்கள் கிளறி விடுங்க. கிளறிட்டு நீங்கள் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே கொதி வந்துடுச்சு. ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க.
இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ ஒரு பிளேட்டை வச்சு மூடி கொஞ்சம் நேரம் கொதிக்கும் போது நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும். இந்த பதம் வந்தது நம்ம வறுபட்டு வச்சு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா மக்கானா, அதை ஃபுல்லாகவே அதில் போட்டுடுங்க. நமக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மக்கானா போட்டதுமே அது எல்லாமே இழுத்து நல்லாவே நமக்கு வெந்தும் வந்துடும். அதே சமயம் நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ நமக்கு பதம் கரெக்டாக இருக்கும். இது நமக்கு ஒவ்வொரு மக்கானா அதில் கிரேவியில் ஊற ஊற அது நல்லாவே நமக்கு திக்னஸ் கொடுத்துரும் கிரேவி. இதை மாதிரி நீங்கள் மக் அந்த மக்கானாவை போட்டுட்டு ஒரு நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடி வைங்க. நமக்கு மக்கானா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயம் கொஞ்சோண்டு பட்டர் போடுங்க. பட்டர் போட்டுட்டு திரும்பியும் பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நமக்கு வரும். பொதுவாகவே நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்ம எலும்பு வலுவாக்குறதுக்குமே இந்த மக்கானா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நம்ம அடிக்கடி ஏதாவது ஒரு ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பொதுவாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம இது வெயிட் லாஸ் பண்ணும்போது வெயிட் லாஸ் ஆகும். அதே சமயம் நமக்கு வந்து நமக்கு உடம்பும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இதை மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ மக்கானா வெந்ததும் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுட்டு அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். இப்போ நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். இதை மாதிரி நம்ம வந்த பிறகு நமக்கு ரொம்ப உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் வேணால் நீங்கள் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் காரம் அதிகமாக தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு கிளறிட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணால் நமக்கு சூப்பரான makhanagravy ரெடி ஆகிடுது.